இல்ல, அவங்க கிளாமரா காமிச்சு காசெல்லாம் வாங்கல. ஆக்சுவலா நம்ம வீட்டு பொண்ணும் இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாகிடும்ன்றத மனசுல சீரியஸா வலியுறுத்துறாங்க. இந்த பாருங்க, ரூம்ல கூட்டு போய் கதவை சாத்திட்டா அவனுக்கு பாதிக்கப்படாது. இதே மாதிரியே காமிச்சாதான் அவனுக்கு பாதிப்பான். சரியா? எல்லா படத்துலயுமே காலை தூக்குறதோட மாற காட்டுறதோட நிறுத்திக்கிறாங்க. இந்த அளவுக்கு தூக்கி காட்டினாதான் அவனுக்கு வந்து மனசளவுல பாதிக்கும். உண்மையிலே நம்ம வீட்டு பொண்ணு அப்படி ப- அப்படி ஆயிடக்கூடாதுன்ற பாதுகாப்பை இன்னும் சிவியரா கொடுப்பாங்க. இப்போ கொஞ்சமா இருக்கு, அது இன்னும் இப்போ ஐம்பது பர்சன்ட் இருக்குன்னா இந்த படத்தை பார்த்தா நூறு பர்சன்ட் ஆகும், அவ்வளவுதான்.
தமிழ்நாடு ஒரு பொம்பளை கேவலப்படுத்தி காசு வாங்குறாங்க, அதுக்கு வந்து நீங்க சப்போர்ட்
கேவலம்லாம் படத்துலயே உன் பொண்ணு இப்படி கேவலமா ஆயிடக்கூடாதுன்ற
காமிச்சு சம்பாதிக்கணும் அவசியம் கிடையாது. லேசா தூ- அந்த விஷயத்துக்கு லேசா காமிச்சாங்க, இதையும் அப்படி காமிச்சிக்கலாம்ல. நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் கேட்கறமே தவிர நீ
நான் என்ன சொல்றேன்னா, கொலை நடக்குதுன்னு கொலை கொலை பண்ற நீ பாதிக்கப்படுறது. இப்போ மனசளவுல அப்பா இறந்துட்டாரு, அம்மா இறந்துட்டாருன்றத சும்மா லாரி இடிச்சுது வார்த்தையில சொல்லிட்டு போனா உங்களுக்கு வலிக்காது, அதோட வலி புரியாது. இதுவே அந்த லாரி எப்படி இடிச்சுது, எவ்வளவு ரத்த வெள்ளத்துல கடந்தாரு, எவ்வளவு துடிச்சாரு, அவரை தூக்கிட்டு போய் எவ்வளவு பாடுபடுத்துனாங்க அப்படின்னும் போது அது எவ்வளவு வலிக்குது.
அந்த லாரி இடிக்கும் போது அதுக்கு வந்து ரியல் ஆளை வைக்க மாட்டாங்க மேடம், ரியல் ஆள் வைக்க மாட்டாங்க, டம்மி தான் வச்சு தான் பண்ணுவாங்க தவிர ரியலா இப்படி வந்து
அந்த இம்பாக்டை தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க ரியலா பண்ண முடியுன்றதுனால பண்றாங்க.
ஏன்னு கேட்கறேன், இந்த மாதிரி ஏன் செக்ஸ் படம் எடுத்து
ஏன் பணம்? இது செக்ஸ் படம் கிடையாது,
பாருங்க, ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்கு சென்சார் போர்டில். சென்சார் போர்டு ஏ சர்டிஃபிகேட்
இது செக்ஸ் படம் கிடையாது. ஆக்சுவலா செக்ஸ் அளவுக்கு கண்டென்ட் இருக்கே தவிர இது செக்ஸ் படம் கிடையாது. இதுவும் ஒரு ஃபேமிலி படம் தான், ஃபேமிலி ஆடியன்ஸ் கவர் பண்ற படம் தான். கண்டிப்பா பார்க்கலாம். எங்க அப்பாவோட உட்காந்து நான் பார்ப்பேன், என் அக்கா தங்கச்சியோட நான் பார்ப்பேன், என் அக்கா தங்கச்சி என்னோட உட்காந்து பார்ப்பாங்க. ஏன்னா படத்தோட கடைசியில அந்த அளவுக்கு கருத்து இருக்கு. Thank you, thank you.
படம் fire ஃபயராக இருக்குது. ஒரு தடவை கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. புதுமுகம்னு யாரும் இல்லை, எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஓரளவு நோன் பேஸ் தான். பாலாஜி நல்லா பண்ணியிருக்காரு. இனிமேல் ஒரு பிக் பாஸ் பாலாஜி இல்லை, காசி பாலாஜின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ரோலை வந்து ரொம்ப அழுத்தமாகவே பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக தாராளமாக ஒரு தடவை பாருங்கள். அவர் தான் ஆ கவர் பண்ணிக்கங்க. ஸோ தாராளமாக ஒரு தடவை பார்க்கலாம். எல்லாமே ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நல்லா த்ரில்லராக போயிட்டு இருக்குது. செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரை கொஞ்சம் கிளாமர் பண்ணதுனால ஓரளவு ஃபேமிலி ஆடியன்ஸ் வர்றது கொஞ்சம் யோசிப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் படம் ஓவராலாக ஒன் டைம் வாட்சபிள். சிறப்புன்னா ஒரு ட்ரீ ட்ரூ ஈவெண்ட்டை வந்து அவங்க இம்ப்ரெஸ் ஆகிட்டு பண்ணியிருக்காங்க. நல்லாவே தெரிஞ்சு போச்சு இந்த பையன் தான் பண்ண போகிறாங்கன்றது. அதனால கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் சொல்ல வந்த விதம் நல்லா இருக்குது. காமவன்கள் வந்து வலையை வீசிட்டே இருப்பானுங்க, ஓகேங்களா? நம்ம தான் வந்து உஷாராக இருக்கணுங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒருவேளை மாட்டின பொண்ணுங்கள்லாம் எவ்வளோ சீரழிஞ்சிச்சுங்கிறதே ரொம்ப டெப்த்தாக சொல்லியிருக்காங்க. நிறைய புக்ஸு, நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்ததுனால ஒரு இம்ப்ரெஸ் ஆகணும்னா இந்த கட்ஸை எடுத்து எடுத்து பண்ணதுக்கு ஒரு கட்ஸுக்கு நம்ம பாராட்டணும். இல்லை இல்லை ராவாக காமிச்சாதான் ஒன்று மற்ற மற்றவங்களாம் புரியும், வேறு ஒன்றுமே கிடையாது. படம் ஓகே, ஒன் டைம் வாட்சபிள்.
குழந்தை ஏற்கனவே eighteen con eighteen plus A content கொடுத்துட்டாங்க. ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால அவங்களாம் வர மாட்டாங்க. அவங்களாம் வந்து ஓடிடியில் தான் பார்க்கணும். இருந்தாலும் வந்து இப்போ பதினெட்டு வயசு பிள்ளைங்க வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறத பண்ணுறாங்க. எவ்வளோலாம் வந்து ஒரு பொண்ணை வந்து மத மயக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்க, பண்ணுனதுனால தானே வந்து வலையில மாட்டுறாங்க. யாருமே இவங்க வந்து வலை வீசுவாங்க, நம்ம மாட்டக்கூடாதுங்கிறத தான் சொல்லியிருக்காங்க.
ஒரு அவேர்னஸ் ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா? எப்படி இதை
இல்லை, இது ஒரு அவேர்னஸ் ஃபிலிம் தான். அதில் வந்து இன்னும் கொஞ்சம் கிளாமர் கொஞ்சம் தூக்கல வச்சுட்டாங்க, அவ்வளோதான். இல்லைன்னா வேறு லெவலில் போயிருக்கும் படம்.
சினிமாவை பார்க்குறப்ப எங்கேயாவது போர் அடிக்குதா? எப்படி?
இல்லை, எங்கேயுமே போர் அடிக்கல. ஒன்ஸ் பார்க்குற மாதிரி இருக்குது, ஒன்றும் போர்லாம் அடிக்கல. ஒரு தடவை ரொம்ப லேக்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது.
படமா நீங்க சோஷியல் மெசேஜ் தான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் சொல்லுவேன். அண்ட் மோரோவர் வந்து பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு, மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எல்லா ஹீரோயின்ஸும் சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வேற ஏதாவது கேட்கணுமா?
கான்செப்டே ப்ளே பாய் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி தான் இருக்கா? இது ஃபோர்டீன் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணதுக்கான காரணம்
பிளே பாய் அந்த கேரக்டர் தான் ப்ளே பண்ணியிருக்காரு. எனக்கு பாலா பாலாவா பாலாவா தெரியல, நான் காசியா தான் பார்த்தேன். ஒரு காசியா ஒரு ஒரு வில்லனா ஒரு நெகட்டிவ் ஷேடாக வந்து ப்ளே பண்ணும்போது நமக்கு அவ்வளோ ஹேட்டர்ஸ் வரும். உன்னெல்லாம் நடிக்கவே தெரியாது, நீ யார் அந்த இந்த சினிமாவுக்கு அப்படி புதுசாக வந்திருக்க அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு பர்சனாக he he நெயில்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு கேரக்டர் வைஸ் ஒரு அசோசியேஷன் பண்ண முடியாமல் எவ்வளோ இன்டெப்த்தாக வந்து ஆக்டிங் அவர் வந்து அவர் ஃபேஸ் பண்ணியிருக்காரு, ஒரு எப்படி அவர் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் மேட்ரு. அண்ட் முக்கியமாக டான்ஸு, அவருக்கு டான்ஸே பண்ண டான்ஸ் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அண்ட் நடிப்பு அந்த மனுஷன் நிறைய லேர்ன் பண்ணிட்டு வந்திருக்காரு. முக்கியமாக அவரோட ஃபிட்னஸ், இந்த ஃபிட்னஸ் தான் அவர் இது வரைக்கும் இங்கே கொண்டு வந்திருக்கு, நடித்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அஸ் அ பர்சனாக பார்க்கும்போது, ஒரு படமாக படமாக பார்க்கும்போது எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்ஸ் இது தேவை இது தேவையில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாமே இந்த படத்துக்கு தேவை தான். பட் ஏன்னா என்ன கொஞ்சம் அந்த கிளாமர் சீஸ் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். அது கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு மாதிரி கூசும். பட் ஓகே,
ஆடியன்ஸ் எப்படி ஏத்துப்பாங்க இதை?
ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறது கஷ்டம் தான். பட் இருந்தாலும் ஏற்று தானே ஆகணும். சினிமா சினிமா பார்க்கும்போது ஏற்று ஆகணும். நம்ம எப்படி நியூஸில் பாலிமர்லாம் பார்க்கணும். இவன் காசி தான் ஒரு ரெண்டு பெண்களை ஏமாத்தி ரேப் பண்ணி கொண்டு விட்டான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது மாதிரி தான் இது. எப்படி வந்து நம்ம வந்து பார்த்துட்டு சொல்றோம் அது மாதிரி தான் படமும் அது மாதிரி தான் படத்தை பாருங்க. நன்றி.